சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு புதனோட சேர்ந்து கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த சூரியன் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் நீங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்று, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இம்யூனிட்டி பவர் குறைவாக இருக்கும். வழக்குகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள், இதெல்லாமே இருக்குது. கணவன் மனைவி உறவு அவ்வளோ தூரத்துக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இந்த வாரம் இல்லை. சொந்த பிஸ்னஸுமே பெரிய லெவலில் இல்லை. வருமானம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், வருமானங்கள் சுமார். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கரியரில் இருக்கீங்க, உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் அதுவுமே சுமாராக தான் இருக்குது. ஆகையினால உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுடைய கொலீக்ஸ் யாராக இருந்தாலும் அவர்களெல்லாம் எல்லா விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் இந்த வாரம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க, அதுதான் நல்லது. ஸோ இந்த வாரத்தில் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட்டு வாங்குறது, இதெல்லாமே சுமாரான பலன். ட்ரேடிங்கும் சரி, இன்ட்ரா ட்ரேடிங்கும் சரி, டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த வாரம் அடக்கி வாசிங்க. பட் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அடுத்து நீங்கள் அரசியல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கவனம். எதிரிகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் இது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு காதல் விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நிறைய பேருக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் நியாயமானதாக இருந்தால் மட்டுமே பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சார்ந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா நல்லதொரு முன்னேற்றம், உங்களுக்கு மகசூல் லாபம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை நல்லா வணங்கிட்டு வாங்க. இதே தான் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.